Best moral stories.
Palli அப்படிங்கிற கிராமம் இருந்துச்சு. அங்க ராமையா லக்ஷ்மி அப்படின்னு புருஷன் பொண்டாட்டி சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு பசங்க. பெரியவன் வெங்கடேஷ், சின்னவன் நாராயணா. வெங்கடேஷ் படிக்காததுனால கிராமத்திலேயே விவசாயத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஆனா நாராயணா படிச்சுட்டு உத்தியோகத்தை பட்டணத்திலேயே ஒரு நல்ல ஆபீஸ்ல செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் ராமையா லக்ஷ்மி ரெண்டு பேரும் வரண்டாவுல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏங்க, நம்ம பெரிய பையன் வெங்கடேஷ் இவ்ளோ கஷ்டப்பட்டு விவசாயத்தை செய்யறான். ஆமா லக்ஷ்மி, சின்ன வயசுல இருந்தே அவனுக்கு விவசாயம்னா ரொம்ப பிடிக்கும். அவன் படிக்கலனாலும் அவனுக்கு இருக்கிற தெளிவான புத்தியால ஏதோ அவனுக்கு தெரிஞ்ச வேலைய விவசாயத்தை ரொம்ப நல்லாதான் நம்ம வயல்ல செஞ்சுக்கிட்டு இருக்கான். கஷ்டப்பட்டா கண்டிப்பா பலன் கிடைக்கும்னு சொல்ல வரீங்களா? முந்தா நேத்து கூட சொன்னாங்க, வயல்ல நல்லா விளைஞ்சிருக்கு விளைச்சல்னு, நாளைக்கு சந்தைக்கு போறேன்னு சொன்னான். அவனோட தானியத்துக்கு நல்ல விலை கிடைச்ச போதும். கண்டிப்பா கிடைக்கும் லக்ஷ்மி, அவனோட கஷ்டத்துக்கு கண்டிப்பா பலன் கிடைக்கும். அவன் யாருக்கும் பாரமா இருக்கணும்னு யோசிக்க மாட்டான். எப்பவுமே ஸ்வயமா சொந்தமா உழைச்சி சாப்பிடணும்னு தான் நினைப்பான். ஆமாங்க, நீங்க சொல்ற மாதிரி யாருகிட்டயும் யாரு மனசும் கஷ்டப்படுற மாதிரி அவன் பேச மாட்டான். அவனோட முகத்துல எப்பவுமே ஒரு சின்ன சிரிப்பு இருந்துகிட்டே இருக்கும். ஆமா லக்ஷ்மி, வெங்கடேஷ பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம நாராயணத்தை பத்தி யோசிச்சாதான் ரொம்ப கவலையா இருக்குங்க. அவன் பட்டணத்துல ரொம்ப வேலையாவே இருப்பானாமே, அவனுக்கு ஓய்வே இருக்காதா? ஆமா லக்ஷ்மி, பட்டணத்தோட வாழ்க்கையே அப்படிதான் இருக்கும். அவனோட வாழ்க்கை கூட சேர்ந்து அவனும் ஓடணும். அவன் வாழ்க்கையே அப்படி. அவன் புத்திசாலிதான், கண்டிப்பா பொழைச்சுக்குவான், கண்டிப்பா நல்ல பேரை சம்பாதிக்குவான். அவன் நல்லவன் தாங்க. அங்க அவனை யாருங்க பாத்துக்குவா? நம்மளுக்கு அவனை பாக்கணும் போல இருக்கு. நீ கவலைப்படாத லக்ஷ்மி, அவனை பாக்கணும்னு தோணுனா நம்மளே போய் பாத்துட்டு வரலாம். பண்டிகை நேரத்திலேயாவது வருவான்ல. ஆமாங்க, போன பொங்கலுக்கு வந்திருந்தான். ரெண்டு பசங்க ஒரே இடத்துல இருக்கிறத பார்த்து எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. மறுபடியும் அந்த நேரம் எப்ப வரப்போதோ? கண்டிப்பா அந்த நேரம் கூடிய சீக்கிரம் வரும் லக்ஷ்மி. பசங்க பெருசாயிட்டாங்கல்ல, அவங்களுக்குன்னு அவங்களோட வாழ்க்கை இருக்கு. கூடிய சீக்கிரம் கல்யாணத்தை செய்யலாம். நீங்க சொல்றது கூட உண்மைதாங்க. ராமையா லக்ஷ்மி இப்படி பேசிக்கிட்டு உள்ள வந்தாங்க. நாட்களும் போச்சு. வெங்கடேஸ்வர நாராயணவுக்கும் நல்லபடியா கல்யாணம் நடந்தது. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ராமையா ராஜலட்சுமி ரெண்டு பேரும் வாசப்படியில உட்காந்துக்கிட்டு மருமகங்க பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம பெரிய மருமக சாந்தம்மா அச்சு அசல் கிராமத்து பொண்ணாவே இருக்கிறா. நல்ல பொண்ணுங்க. அவ குணம் கூட நல்ல குணம். வீட்டு வேலைய கூட அவ வேலைய இழுத்து போட்டு செய்யறாங்க. ஆமா லக்ஷ்மி, அந்த பொண்ணு வந்ததுக்கு அப்புறம் நம்ம வீடு ரொம்ப நல்லா இருக்கு. எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருப்பா. அவங்க ரெண்டு பேரும் பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்மளுக்கு ஏத்த நல்ல மருமகங்க தான் கிடைச்சிருக்காங்க. ஆமாங்க, பொண்ணை பார்க்க போனப்பவே சாந்தம்மாவோட குணம் நம்மளுக்கு ரொம்பவே புடிச்சு போச்சு. அவகிட்ட எவ்வளவு மரியாதையா பேசுதுங்க அந்த பொண்ணு.
இன்னும் நம்ம சின்ன மருமக ரேகா விஷயத்துக்கு வந்தா பட்டணத்துல வளர்ந்த பொண்ணாச்சே, அந்த பொண்ணோட நடவடிக்கையே பட்டணத்து மாதிரி தான். ஆமாங்க, அந்த பொண்ணு பேசுறது கூட வேற மாதிரி தான். எப்பவுமே ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பா. நம்ம ஊருக்கு அந்த பொண்ணு ஒத்து போகுமா இல்லையான்னு ரொம்ப பயமா இருக்குங்க. இங்க பாரு லக்ஷ்மி, அத பத்தியெல்லாம் யோசிச்சு நீ கவலைப்படாத. அந்த பொண்ணு பட்டணத்துல வளர்ந்த பொண்ணு இல்ல, கிராமத்து வாழ்க்கை நிதானமா தான் அந்த பொண்ணுக்கும் புரியும். அந்த பொண்ணு போக போக கிராமத்துக்கு செட் ஆயிடுவா. நம்ம தான் கொஞ்சம் நம்பிக்கையா இருக்கணும். ஆமாங்க, நீங்க சொல்றது என்னவோ சரிதான். முந்தா நேத்து ஏதோ ஒரு வேலை சொன்னனா மூஞ்சால அடிச்சாப்ல பேசிட்டா. சாந்தம்மா கிட்ட ஏதாவது வேலை சொன்னா எவ்வளவு நல்லபடியா செஞ்சு முடிக்கிறா. லக்ஷ்மி, அப்படியெல்லாம் யோசிக்காத. சில பேருக்கு வேலை செய்யற தன்மை இருக்காது. அந்த பொண்ணுக்கு இந்த வேலையெல்லாம் செஞ்சு பழக்கம் இல்லையோ என்னமோ. இல்ல அந்த வேலை அந்த பொண்ணுக்கு முக்கியமா இல்லாத கூட இருக்கலாம். நம்ம எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்க கூடாது. அவங்க வளர்ந்த விதம் அப்படி, அவங்க வேற மாதிரியும் இருக்கலாம். பொண்ணு நம்ம நாராயணன்கிட்ட கூட முகம் கொடுத்து பேச மாட்டேங்கிறாங்க. முந்தா நேத்து கூட ஏதோ சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் போன உடனே ரெண்டு பேரும் சும்மா ஆயிட்டாங்க. இங்க பாரு லக்ஷ்மி, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சின்ன சின்ன சண்டை சச்சரவு எல்லாம் வந்துகிட்டு தான் இருக்கும். அத பத்தி எல்லாம் நடுவுல நம்ம போக கூடாது. பாட்டி கூட எப்படி இருக்கணும்னு நம்ம புள்ளைக்கும் ரொம்ப நல்லா தெரியும். ரேகா கூட நிதானமா மாறிடுவா. அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருப்பாங்க. என்னவோங்க, எனக்கு சாந்தம்மா மாதிரி மருமக கிடைச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஆமா லக்ஷ்மி, நீ சொன்னது நூத்துக்கு நூறு உண்மை. லக்ஷ்மி, நம்ம கண்ணு முன்னாடி அவங்க சந்தோஷமா இருந்தா அதே போதும். நம்மளுக்கு அந்த கடவுள் நல்ல மருமகங்க ரெண்டு பேரை கொடுத்திருக்காரு. அவங்க வாழ்க்கை சந்தோஷமா இருந்தா அதை விட பெரிய சந்தோஷம் நம்மளுக்கு வேற என்ன இருக்கு? நீங்க சொன்ன மாதிரி எல்லாம் நல்லதுதாங்க நடக்கும். நாளைக்கு ரெண்டு மருமகங்களை ஒரே இடத்துல உட்கார வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் அந்யோன்யமா எவ்வளவு ஒத்துமையா இருக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு நம்ம எடுத்து சொன்னா கேட்டுக்கிட்டு போக போறாங்க. நல்ல வார்த்தை சொன்ன. கண்டிப்பா இத பத்தி பசங்களுக்கு எடுத்து சொல்லலாம். கூட்டு குடும்பமா சந்தோஷமா ஒத்துமையா இருந்தா அதனால எவ்வளவு நன்மைங்க நடக்கும் அப்படின்னு ரெண்டு மருமகங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லலாம். ராமையா லக்ஷ்மி ரெண்டு மருமகங்க பத்தி பேசிக்கிட்டு அவங்களுக்கு நல்லது கெட்டது எடுத்து சொல்லணும்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி நல்லது பத்தி யோசிச்சுக்கிட்டு அவங்களோட முன்னாடி வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி எல்லாமே நல்லபடியா தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் ராமையா பசங்களை கூப்பிட்டு சொத்து பிரிக்கிறது பத்தி சொன்னாரு. ஏங்க, இது அநியாயம் இல்லையா? நீங்க நல்லா படிச்சிருக்கீங்க, நல்லா வேலைக்கு போறீங்க. உங்க அண்ணன் உங்களுக்கு ஈக்குவலா எப்படி அதிகமா சொத்தை எடுத்துக்குவாரு? இந்த சொத்து நம்மளுக்கு சேர வேண்டியது இல்லையா? இங்க பாரு ரேகா, இது எங்க அப்பாவோட சொத்து. அவரு சின்ன வயசுல இருந்து என்ன நல்லபடியா வளர்த்திருக்காரு. அவரு கஷ்டப்பட்டு விவசாயம் செய்யறதுனால அதிகமா அவருக்கு தானே சேரணும். நீங்க எப்பவும் இப்படிதாங்க. நீங்க யோசிக்கிறது தப்புங்க. நம்மளுக்கு தான் அதிகமா சொத்து வரணும். ப்ளீஸ் ரேகா, இத பத்தி இனிமே பேசுறது வேண்டாம். இந்த விஷயத்த இங்கிக்கே விட்டுறலாம். ரேகா, சொத்து எங்களுக்கு தான் வேணும் எங்களுக்கு தான் வேணும்னு சொல்றது இல்ல. ஒத்துமையா இருந்தா தானே நல்லது. இங்க பாருங்க, இத பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது என் புருஷன் தானே. இங்க பாரு ரேகா, சும்மா இரு.
இங்க பாருங்க, நீங்க எப்பவுமே உங்க அண்ணனுக்கு தான் சப்போர்ட், எனக்கு சப்போர்ட் இருக்கீங்களா? இங்க பாரு ரேகா, இது எங்க அப்பாவோட முடிவு. இங்க பாருங்க, இதுக்கப்புறம் இந்த வீட்டுல நம்ம இருக்கிறதே வேண்டாம், அவங்கள விட்டுட்டு தனியா போய் வாழலாம். ரேகா, இத நீ யோசிச்சுதான் பேசுறியா? உங்களை விட்டுட்டு நம்ம எப்படி இருக்க முடியும்? இங்க பாருங்க, நீங்களே சொல்லுங்க, உங்களுக்கு அவங்க தான் முக்கியம்னா இப்படியே இருந்துக்குங்க. சரி ரேகா, நீ சொல்ற மாதிரியே செய்யலாம். என்னங்க இவங்க இப்ப நம்மள விட்டுட்டு போயிடுவாங்களா? என்ன பண்ணுவாங்க தெரியலையே. அவன் பொண்டாட்டி பேச்சு கேக்குறான், இதுல தப்பு என்ன இருக்கு? நாராயணா ரேகா பட்டணத்துல தனி வீடு வாடகைக்கு எடுத்து இருந்தாங்க. நாராயணா நல்லா சம்பாதிக்கிறதுனால நல்லபடியா லாபம் வந்துகிட்டு இருந்தது. இருந்தாலும் அவனுக்கு அந்த வீட்டுல ஏதோ குறைவு இருந்தது. அப்பா அம்மா அண்ணன் அண்ணிய விட்டுட்டு இருக்கிறது அவனுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ரேகா மட்டும் அந்த வீட்டுல சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தா. ஒரு நாள் லக்ஷ்மி அம்மாக்கு உடம்புக்கு முடியாத போனதுனால, எங்க ஒரு தடவை நாராயணனை வர சொல்றீங்களா? எனக்கு அவனை பார்க்கணும் போல இருக்கு. அவன் என்ன பார்க்க வருவானா? பார்க்கலாம் லக்ஷ்மி, உன்னை பாக்குறதுக்காவது வரானா இல்லையான்னு பையனுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன். இப்படி ராமையா பையனுக்கு ஃபோன் பண்ணி சொன்ன உடனே பையனும் அவசர அவசரமா பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு நாராயணா வீட்டுக்கு வந்தான். நாராயணா அம்மாவை பார்க்க வீட்டுக்குள்ள போனா ரேகா மட்டும் தள்ளி தூரமாவே நின்னுக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நாள்லயே லக்ஷ்மி உடம்பு குணமாயிக்கிட்டே வந்துச்சு. அண்ணன், அம்மா இப்போ கொஞ்சம் நல்லா இருக்காங்கல்ல, இருந்தாலும் நான் செஞ்சது தப்புதாங்க அண்ணே. அம்மாவுக்கு உடம்புக்கு முடியாம போறதுக்கு நானும் ஒரு காரணம்தான். பரவாயில்ல நாராயணா, அதை பத்தி எல்லாம் யோசிக்காத. மனுஷனுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தப்பு பண்றது சகஜம். ஆனா நம்ம தான் அதை மன்னிச்சு ஏத்துக்கணும். இருந்தாலும் அண்ணன், இங்க உங்களை அம்மாவை இந்த நிலைமையில பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. கவிதாவோட வார்த்தையை கேட்டு நான் நம்ம குடும்பத்தாருங்களை ரொம்ப தூரமாக்கிக்கிட்டேன்னு யோசிக்கிறேன். பரவாயில்ல நாராயணா, நீ கவலைப்படாத. நீ உன் பொண்டாட்டி பசங்களோட சந்தோஷமா இருக்கிறது தான் எங்களுக்கும் வேணும். இருந்தாலும் அண்ணன், எனக்கு அந்த வீட்டுல இருக்க பிடிக்கல. இங்க உங்க கூட இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தோணுது அண்ணன். அதுக்கப்புறம் ஏன் தம்பி இவ்ளோ யோசிக்கிற? மறுபடியும் திரும்பி இங்கே வந்துரு. அம்மா கூட அதை தானே எதிர்பார்க்கறாங்க. இருந்தாலும் அண்ணா, ரேகா இதுக்கு ஒத்துக்குவாளா? பரவாயில்லப்பா, நீ ஒரு தடவை ரேகா கூட பேசிப்பாரு. அதுக்கு அவ ஒத்து வரல அப்படின்னா அதுக்கப்புறம் யோசிக்கலாம். நாராயணா ரேகா கூட பேச வந்தான். ரேகா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த பத்தி பேசணும். என்னங்க, மறுபடியும் உங்க கூட்டு குடும்பத்தை பத்தி தான் பேச வந்திருக்கீங்களா? அதை தவிர பேச வேற என்ன இருக்கு? ரேகா, குடும்பத்தை விட முக்கியமானது எதுவுமே இல்ல. குடும்பம் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். நம்ம எல்லாரும் ஒத்துமையா இருக்கிறது தான் எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னது, மறுபடியும் உங்க குடும்பத்தாரு கூட சேர்ந்து அந்த வீட்டுல வந்து நான் இருக்கணுமா? எனக்கு பிடிக்கல. அப்படி சொல்லாத, நம்மளுக்காக இல்லனாலும் அம்மாவுக்காகவாவது சேர்ந்து இருக்கணும்.
அம்மாவுக்கு நம்ம அன்பு ரொம்ப முக்கியம். இங்க பாருங்க, என்னால அந்த வீட்ல வந்து இருக்க முடியாது. உங்க அண்ணி எப்ப பார்த்தாலும் என்ன ஏதோ பாக்குற மாதிரி தான் பாப்பாங்க. எனக்கு அது பிடிக்காதுங்க. ப்ளீஸ் ரேகா, அப்படியெல்லாம் சொல்லாத. நீ அவங்க கூட நல்லா இருந்தா அவங்களும் நல்லா இருப்பாங்க. ஒரு தடவை யோசிச்சு பாரு ரேகா, மறுபடியும் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இருக்கலாம். இங்க பாருங்க, இத பத்தி யோசிக்க எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். வேணத்து நீ டைம் எடுத்துக்கோ, ஆனா நல்ல முடிவா சொல்லு. எல்லாரும் சேர்ந்து இருந்தா தானே எல்லாருக்கும் நல்லது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம், அண்ணன் நான் ரேகா கிட்ட பேசினேன். முதல்ல அவ ஒத்துக்கல, அதுக்கப்புறம் யோசிக்கிறேன் டைம் வேணும்னு சொல்லிருக்கா. சரி நாராயணா, நீ ரொம்பவே சந்தோஷப்படாத. மெதுவா அவளும் கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்குவா. அம்மா கூட என்ன திரும்பி வந்துருன்னு எவ்வளோ தடவை சொல்லிருக்காங்க. எனக்கும் உங்களை விட்டுட்டு தனியா இருக்க பிடிக்கலன்னு. எனக்கு உங்களை விட்டுட்டு போனா ஏதோ ஒரு மாதிரியா இருக்கு. நாராயணா, ஒரு நல்ல முடிவா எடு. நீ மறுபடியும் திரும்பி வந்தா நம்ம சந்தோஷமா வாழலாம். ரேகா கூட நிதானமா மாறிடுவா. அம்மா கூட ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதான் அண்ணன், நாளைக்கே நான் அம்மா கிட்ட வந்து இத பத்தி பேசுறேன். ரேகா கிட்ட கூட மறுபடியும் இத பத்தி பேசுறேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ரேகா நாராயணா அப்பா அம்மாவை பார்க்க வந்தாங்க. ஒரே வீட்ல இருக்க முடிவெடுத்தாங்க. மறுபடியும் ரேகா காந்தம்மா கூட சேர்ந்து சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சா. பசங்க மருமக சந்தோஷமா இருக்கிறத பார்த்து புருஷன் பொண்டாட்டி சந்தோஷப்பட்டாங்க. மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒத்துமையா கூட்டு குடும்பமா இருந்தா அதனால வர சந்தோஷம் எங்கேயுமே அந்த நிம்மதி எதுவுமே நம்மளுக்கு கிடைக்காது. நம்ம ஒன்னா சேர்ந்திருந்தா பலமா எதை வேணாலும் சாதிக்கலாம். ஆனா நம்ம தூர தூரமா பிரிஞ்சு போயிட்டா எதையுமே சாதிக்க முடியாது. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.
சாந்தபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான ஊர் இருந்தது. அந்த ஊர்ல ராமா லக்ஷ்மணா அப்படிங்கிற பால்ய சிநேகிதனுங்க இருந்தாங்க. அவங்க எப்பவும் அவங்க வேலை செஞ்சுக்கிட்டு மத்தவங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. லக்ஷ்மணா புத்திசாலிதான், இருந்தாலும் அவனுக்கு ரொம்ப சீக்கிரமா பணக்காரன் ஆவணும் அப்படிங்கிற கோரிக்கை இருந்தது. என்ன ராமு, வேலை எதுவும் இல்லையா? இங்க உக்காந்துருக்க? இல்லடா, வேலை இருக்கு, கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கலான்னு உக்காந்தேன். நீ எங்க போற? ஊருக்குள்ள புதுசா ஒருத்தன் வந்திருக்கானா, அவன் ஏதோ ஒரு வியாபாரம் பண்ண போறானா, அதுதான் போய் பார்த்துட்டு வரலான்னு. அப்படியா? என்ன வியாபாரம்? கலர் கலரா கல்லுங்களை விக்கிறானா? அதுக்கு ஏதோ சக்தி இருக்குன்னு சொல்றாங்க, வாங்கிக்கிட்டா அதிர்ஷ்டம் கூட வருமா? இருந்தாலும் கல்லுங்கள என்ன சக்தி இருக்க போகுது? நம்ம கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாதானே. அதெல்லாம் நம்பிக்கை அவ்வளவுதான். நம்ம கஷ்டப்பட்டா மட்டும்தான் நம்ம முன்னேற முடியும். நிறைய பேரு போய் வாங்குறாங்களாமா. நம்மளும் ஒரு தடவை போய் பார்த்துட்டு வரலாம். நல்லது நடந்தா நல்லது தானே. கூடிய சீக்கிரம் நம்மளும் பணக்கார ஆகலாம்ல.
எனக்கு இதெல்லாம் பிடிக்கல. இருந்தாலும் உன்னோட இஷ்டம், உன்னோட காசு இல்லையா? இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு முடிவெடு. சரிடா, நீ எப்பவும் இப்படிதான். சரி, நான் வேணா ஒரு தடவை போய் பார்த்துட்டு வரேன். சரிடா, போய் பார்த்துட்டு வா. அதே கிராமத்துக்கு புதுசா ஒருத்தன் வந்தான். அவன் கலர் கலரா கல்லுங்களை வித்துக்கிட்டு இருந்தான். அந்த கல்லுங்க ஜனங்க வாங்குனா அதுல அதிர்ஷ்டம் தானா தேடி வரும். அந்த கல்லுங்களை கொண்டு போய் வீட்டுல வச்சுக்கிட்டா வீட்டுக்கும் நல்லதுன்னு சொல்லி வித்துக்கிட்டு இருந்தான். எல்லாரையும் நம்ப வச்சுக்கிட்டு இருந்தான். உங்க எல்லாருக்கும் நல்லது நடக்க போகுது. நான் உங்களுக்காக அற்புதமான கல்லுங்களை கொண்டு வந்திருக்கேன். நீங்க யாருங்க, எங்கிருந்து வந்திருக்கீங்க? நான் ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கேன். நான் ஒரு வியாபாரி. உங்களுக்காக அதிர்ஷ்டம் வர மாதிரி இந்த கல்லுங்களை கொண்டு வந்திருக்கேன். இது சாதாரணமான கல் இல்ல, உங்க வீட்டுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வர கல்லு. இந்த கல்லுங்க பார்க்க அழகா இருக்கு. இதனால எங்களுக்கு என்னங்க நல்லது நடக்க போகுது? ஆமாங்க, இது அற்புதமான கல்லு. இதோ இந்த நீல கலர் கல்லை வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வீட்டுல அதிர்ஷ்டம் தேடி வரும். இதோ இந்த பச்சை கலர் கல் இருக்கு இல்லையா, இத வச்சுக்கிட்டீங்கன்னா உங்க விவசாயம் ரொம்ப நல்லபடியா நடக்கும். இதோ இந்த மஞ்சள் கலர் கல்லை வச்சுக்கிட்டீங்கன்னா கண்ணு திருஷ்டி எல்லாம் தூரமாயிடும். அங்க வந்த ஜனங்க அவன் சொல்ல சொல்ல அதெல்லாம் நம்பி ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அதுல ஒருத்தன், ஐயா நீங்க சொல்றதெல்லாம் சரி, இதுக்கு விலை அதிகமா இருக்குமே. நீங்க நல்லதாகணும்னு உங்க நல்லதுக்காக நான் இத ரொம்ப குறைவான விலைக்கு குடுக்கறேன். கொஞ்சம் கூட யோசிக்காதீங்க. அதிர்ஷ்டம் உங்களை தேடி வருது, வந்து வாங்கிட்டு போங்க. அப்பாவியான ஜனங்க அந்த வியாபாரி சொல்றது உண்மைன்னு நம்பி அவங்களோட கையில இருக்கிற காசையெல்லாம் செலவு பண்ணி கல்லை வாங்கி வீட்டுக்கு கொண்டு போனாங்க. புதுசா வந்த இந்த வியாபாரி ஜனங்களுக்கு எதேதோ பொய் சொல்லி மந்திரம் பேச்சால அவங்கள மயக்கிக்கிட்டு இருந்தான். ராமு ஒரு நாள் வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது லக்ஷ்மணா அவன் கையில நல்லா ஜொலிக்கிற ஒரு கல்லை எடுத்துக்கிட்டு வயலுக்கு வந்தான். ராமையா, ராமையா, இங்க பாத்தியா நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு ஒரு தடவை பாரு. ராமு கூட அந்த கல்லை பார்த்தா. அந்த கல்லு பளபளன்னு ஜொலிச்சுக்கிட்டு எல்லாரையும் கவர்ந்துகிட்டு இருந்தது. என்ன லக்ஷ்மணா, என்னது இது ரொம்ப பெருசா இருக்கு? இந்த கல்லை எங்கிருந்து கொண்டு வர? மறந்துட்டியா, நான் உனக்கு அன்னைக்கு சொன்னேன்ல, நம்ம ஊருக்குள்ள ஒரு ஆளு வந்திருக்கான், கலர் கலரா கல்லுங்களை வச்சிருக்கான்னு. இதுதான் அந்த சக்தி இருக்கிற கல்லு. என்ன சொல்ற நீ? இதுதானா அந்த சக்தி இருக்கிற கல்லு? நம்பாம எப்படி ராமு இருக்கிறது? அவரு சொன்னாரு, இந்த கல்லை கொண்டு போய் வீட்டுல வச்சு பூஜை பண்ணீங்கன்னா அதிர்ஷ்டம் தானா வரும், நீங்க கஷ்டப்படாமையே கூடிய சீக்கிரம் பெரிய பணக்காரன் ஆயிடலாம் அப்படின்னு சொன்னாரே.
என்ன லக்ஷ்மணா, எனக்கு இதுலெல்லாம் நம்பிக்கையே இல்ல. வெறும் கல்லுங்கள்ல எப்படிதான் சக்தி இருக்கும்? நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்காம நம்மள தேடி பணம் வீடு தேடி எப்படி வரும்? எப்பவுமே இப்படிதான் ராமு, எதை சொன்னாலும் நம்பவே மாட்டேன். இங்க பாரு, என் கையில இருக்கிற காசெல்லாம் இதுக்கு தான் போட்டு வாங்கியிருக்கேன். இனிமே பாரு அதிர்ஷ்டம் என்னை தேடி எப்படி வரப்போகுதுன்னு. என்னது, உன் கையில இருக்கிற காசெல்லாம் இதுக்கு தான் போட்டிருக்கியா? என்ன லக்ஷ்மணா, கொஞ்சமாவது யோசிக்க கூடாதா? இந்த கல்லு என்ன வேலை செய்யும் சொல்லு. ராமு, நீ எப்ப பார்த்தாலும் இப்படிதான் பேசிக்கிட்டு இருப்ப. நீ வேணா பாத்துக்கிட்டே இரு. இன்னும் கொஞ்ச நாள்லயே நான் எவ்வளோ பெரிய பணக்காரனாயி உன் முன்னாடி வந்து நிக்க போறேன்னு பாரு. அதிகமா ஆசைப்படுறது ரொம்ப நல்லதில்ல லக்ஷ்மணா. கூடிய சீக்கிரமே கஷ்டப்படாம பணக்காரன் ஆகணும் அப்படிங்கிற உன்னோட எண்ணம் ரொம்ப பெரிய தப்பு. கஷ்டப்படாம முன்னேற முடியாது. அப்படியெல்லாம் பேசாத ராமு. ஆனா என்னோட அதிர்ஷ்டமான இந்த கல்லு எனக்கு அதிர்ஷ்டத்தை தான் கொண்டு வந்து கொடுக்க போகுது. சரி, நான் இன்னும் கிளம்புறேன். ஐயோ, என்னோட நண்பன் ஏமாந்து போறானே, அதிர்ஷ்டத்தை கல்லு கொண்டு வந்து கொடுக்கும்னு சொல்றானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. ஆனா லக்ஷ்மணவோட வீட்டுல வச்ச கல்லு மட்டும் எந்த ஒரு பிரயோஜனத்தையும் கொண்டு வந்து கொடுக்கல. அவன் கையில இருக்கிற காசும் செலவாயிடுச்சு. அவனும் அப்படியே இருந்தான். அங்கிட்ட இருக்கிற இந்த கல்லு எனக்கு எந்த ஒரு அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வந்து கொடுக்கல. நானும் வேலைக்கு போகாம இப்படியே இருந்துட்டேன். என் கையில இருக்கிற காசெல்லாம் செலவாயிடுச்சு. இப்ப நான் முன்னாடி என்னதான் பண்ண போறேன்? இப்படி கொஞ்ச நேரம் யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அப்பதான் அவனுக்கு ஒரு வேண்டாத எண்ணம் வந்தது. ஆ ஆமா, இதுதான் சரியான வழி. ராமையா அவன் என்னோட நண்பன், அவன் ரொம்ப நல்லவன். அவங்கிட்ட இந்த கல்லை கொண்டு போய் வித்து கொஞ்சம் காசை வாங்கிக்கிறேன். நான் எடுத்ததுதான் சரியான முடிவு. சரி, நான் போய் அவனை முதல்ல பார்த்துட்டு வரேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ராமு வீட்டுக்கு போலான்னு கிளம்புனான். ராமு அவன் வீட்டு திண்ணையில உக்காந்துக்கிட்டு ஏதோ வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். லக்ஷ்மணா அவனை பார்க்க போனான். ராமு, எனக்கு பெரிய பிரச்சனை வந்துருச்சுடா. லக்ஷ்மணா, என்னடா ஆச்சு? ஏண்டா நீ இப்படி இருக்க? ராமு, எனக்கு சொல்றதுக்கே ரொம்ப வெக்கமா இருக்குடா. என் கையில ஒத்த ரூபா காசு இல்ல. வீட்டுல சாப்பிடக்கூட எந்த பொருளும் இல்லடா. ஐயோ, அப்படியா? என்ன இது இப்படி ஆயிடுச்சு? நீ அந்த கல்லை கூட வாங்குனியே? ஆமா ராமு, நீ சொன்ன மாதிரி அந்த கல்லுனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்ல. அது வெறும் ஒரு அழகான கல்லுதான். அதனால எனக்கு எந்த விதமான பிரயோஜனம் இல்ல. நீ சொல்றது உண்மையா லக்ஷ்மணா? எனக்கு அன்னிக்கே சந்தேகம் வந்துச்சு. நான் சொன்னேன், நீதான் என்னோட பேச்சையே கேட்காம போயிட்ட. ராமு, நீதான் எனக்கு உதவி செய்யணும். உனக்கு தெரியும்ல, என்கிட்ட அற்புதமான அந்த கல் இருக்குன்னு. அந்த கல்லை நான் உனக்கு குறைவான விலைக்கு விற்கிறேன், நீ வாங்கிக்கிறியா?
லக்ஷ்மணா, நீ சொல்றது என்னவோ சரிதான். எனக்கு அந்த கல்லு மேலெல்லாம் நம்பிக்கை இல்ல. இருந்தாலும் நீ என்னோட நண்பன் இல்லையா? உனக்காக நான் எதானா உதவி செய்யணும்னு நினைக்கிறேன். நீ கஷ்டப்படுறத என்னால பார்க்க முடியல. ராமு, அப்படியா? நீ கண்டிப்பா எனக்கு உதவி செய்றியா? நான் உனக்கு அந்த கல்லை கொடுக்கறேன். அது ரொம்ப அதிர்ஷ்டமான கல்லு. என்ன நம்புடா. லக்ஷ்மணா, நான் உனக்கு உதவி செய்ய என்கிட்ட அதிகமா காசு இல்ல. இதோ இது மட்டும்தான் இருக்கு. இத கொடுத்தா உன்னோட கஷ்டங்க எல்லாம் தீந்துருமாடா? ஆ, தீந்துரும்டா. எனக்கு அதை கொடு, என் கஷ்டம் தீந்துரும். ராமு, நீ எனக்கு ரொம்ப நல்லது பண்ணிருக்க. இந்த உதவிய என் உயிர் இருக்கிற வரைக்கும் மறக்க மாட்டேன். இந்த கல்லு உனக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து கொடுக்கும் பாரு அப்படின்னு ராமு கையிலிருந்து காசை வாங்குனான். காசை வாங்கின உடனே அவன் மூஞ்சில இருக்கிற கவலை எல்லாம் போய் அவன் மூஞ்சில கர்வத்தோட சிரிப்பு வந்தது. லக்ஷ்மணா, எனக்கு உன்னோட கஷ்டம் தீந்தா போதும். பாத்து பத்திரம். கண்டிப்பா ராமு. சரி, நீ எனக்கு உதவி பண்ணிருக்க, உனக்கு ரொம்ப நன்றிடா. சரி, நான் இன்னும் கிளம்புறேன்டா அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கர்வத்தோட திரும்பி போயிட்டான். போறவன ராமு நின்னு பாத்துக்கிட்டு கவலையோட, என்னோட நண்பன் ஏமாந்து போயிட்டானா, இல்ல என்ன ஏமாத்துறதுக்காக வந்திருக்கானா? நான் தான் உண்மையிலேயே ஏமாந்து போயிட்டேனா? எல்லா விஷயம் தெரிஞ்சு என்னையே ஏமாத்திட்டானா? காசை வாங்கிக்கிட்டு போன லக்ஷ்மணா கூட அவ்வளவு பெருசா ஒன்னும் வாழல. ராமு கொடுத்த காசுல நல்லா துணிமணிய வாங்கிக்கிட்டு நல்லா சாப்பாடா சாப்பிட்டுக்கிட்டு சும்மா தெருவுல சுத்திக்கிட்டு இருந்தான். இப்படி அதிகமா காசு செலவு பண்ணதுனால கையில இருந்த காசெல்லாம் காலி ஆயிடுச்சு. நான் மறுபடியும் பழைய நிலைமைக்கே வந்துட்டேன். அந்த கல்லால எந்த உதவியும் ஆகல. ராமு சொன்ன மாதிரி கஷ்டப்படாம எதுவுமே கை சேராது. இப்படி லக்ஷ்மணாவுக்கு ராமு சொன்ன வார்த்தைங்கெல்லாம் ஞாபகத்துக்கு வந்துகிட்டு இருந்தது. நான் எவ்வளவு பெரிய பைத்தியக்காரன். ராமு சொன்ன மாதிரி நான் நல்லபடியா வேலை செஞ்சிருந்தா ஆயிருக்கும். இப்ப மறுபடியும் கையில காசு இல்ல. இப்ப நான் என்னதான் பண்றது? இப்ப நான் எந்த வேலைக்கு போறது அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. இந்த பக்கம் ராமு காட்டுக்குள்ள விறக வெட்டி வெட்டி அலசி போய் ஒரு பக்கத்துல உக்காந்துருந்தான். அப்ப அவனுக்கு தூரத்துல எல்லாருக்கும் மோசம் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த வியாபாரிய பார்த்தான். உடனே உத்து பார்த்தான். நிலுங்க நிலுங்க, நீங்க தானே கொஞ்ச நாளுக்கு முன்னாடி என் ஊருக்குள்ள வந்து விதவிதமான கல்லுங்க அதிர்ஷ்டத்தை கொண்டு வரோன்னு வித்தவரு? ஆ, ஆமா ஆமா, அந்த கல்லை வித்தவன் நான் தான். உனக்கு மறுபடியும் ஏதாவது கல்லு வேணுமா? என்கிட்ட இன்னும் நிறைய சக்தி இருக்கிற கல்லு இருக்கு. நிறைய கல்லுங்க இருக்கு, வேணும்னா கொண்டு வந்து தரேன். என்ன சுவாமி சொல்றீங்க? நீங்க சொல்ற மாதிரி உண்மையிலேயே அந்த கல்லுல எந்த விதமான சக்தியும் இல்ல. என் ஊரு ஜனங்க என்னோட நண்பனும் கூட அந்த கல்லை வாங்கி அவங்க கிட்ட இருந்த பணத்தை இழந்துட்டாங்க. எதுவுமே அவங்களுக்கு சரியாகல. ஆ ஆமாப்பா, ஆமா. இப்போ என்ன பண்ண சொல்ற?
என் கையில இருந்த கல்லுங்கள எந்த விதமான சக்தியும் இருக்கல. நான் தான் அதிகமா பணம் வரும் அப்படின்னு பொய் சொல்லி கல்லுங்களை வித்தேன். என்னது? அப்போ அந்த கல்லுல எந்த விதமான சக்தியும் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும் தானே? அப்புறம் எதுக்காக எங்க ஊரு ஜனங்களை ஏமாத்துனீங்க? இங்க பாருப்பா, வியாபாரம்னா அவ்வளவுதான். நம்புனவங்க மோசம் போவாங்க, நம்பாதவங்க பணக்கார ஆகுவாங்க. நான் அதிகமா பணம் சம்பாதிக்க ஆடுன ஒரு சின்ன நாடகம்தான் அது. உன் ஊரு ஜனங்க ரொம்ப அப்பாவிங்க, சீக்கிரமா பணக்காரங்க ஆகலாம் அப்படின்னு என்கிட்ட இருந்து கல்லு வாங்குனாங்க. நீ இப்படி தர்மத்துக்கு மீறின வேலை செஞ்சிருக்கியே, இதெல்லாம் தர்மமா? என்னது தர்மமா? நான் செய்யற இந்த வியாபாரத்துல நியாயம் தர்மம் எல்லாம் பார்த்தா நான் பொழைக்கிறது வேண்டாவாப்பா? அது உன் நண்பருங்களோட கர்மம். இதுல நான் என்ன பண்ண முடியும்? போ, என் நண்பன் எனக்கு துரோகம் பண்ண மாதிரி நீங்களும் இந்த ஊரு ஜனங்களுக்கே துரோகம் பண்ணிருக்கீங்க, அப்படிதானே? பாருப்பா, நான் யாரையுமே பலவந்தம் படுத்தல. நான் அந்த கல்லுங்களோட மகிமையை பத்தி சொன்னேன், அவ்வளவுதான். அவங்கள தானா வந்து ஏமாந்து போயிட்டாங்க. இதுக்கும் எனக்கும் எந்த விதமான சம்மந்தம் இல்லை. நான் கிளம்புறேன். இனிமே போய் யாரு அப்பாவிங்க கிடைக்கிறாங்களோ அவங்களையும் ஏமாத்தணும்ல. இப்படி அந்த வியாபாரி அந்த ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு கிளம்பி போயிட்டான். ராமு அந்த வியாபாரிய ரொம்ப கோவமா பாத்துக்கிட்டு இருந்தான். இந்த பக்கம் லக்ஷ்மணா எதுவுமே தெரியாம எல்லாத்தையும் இழந்துட்டு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு ராமுவை தேடி வந்தான். ராமு வாசல்ல உக்காந்துகிட்டு இருந்தான். ராமையா, ராமையா, என்ன மன்னிச்சுடு ராமையா. என்ன லக்ஷ்மணா மறுபடியும் வந்திருக்க? ராமையா, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து குடுக்கோன்னு அந்த கல்லை உனக்கு வித்து உன்னையும் ஏமாத்திட்டேன். அந்த கல்லால எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன். மறுபடியும் நான் கஷ்டத்துக்கு வந்திருக்கேன். தயவு செஞ்சு எனக்கு உன்னால முடிஞ்ச உதவிய செய்தியா? ராமு கொஞ்ச நேரம் லக்ஷ்மணாவை அமைதியா உத்து பார்த்தான். அவன் கண்ணுல தான் தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிற எண்ணம் ஓடிக்கிட்டு இருந்தது. அத பார்த்த ராமு, லக்ஷ்மணா, நீ எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்ட. என்னோட நல்ல குணத்தை நீ உபயோகப்படுத்திக்கிட்ட. உன்னோட நல்லதுக்காக என்னையும் ஏமாத்தி அந்த கல்லை கொண்டு வந்து என் தலையில கட்டிட்ட. ஆமா ராமு, நான் செஞ்ச தப்ப நான் உணர்ந்துட்டேன். என்ன மன்னிச்சிடு. ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ லக்ஷ்மணா, உண்மையா கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா ரொம்ப நாள் வரைக்கும் நிலைக்கும். ஆனா துரோகம் அப்படிங்கிறது கொஞ்ச நாள் மட்டும்தான். உண்மைதான் ராமு, நான் தான் தப்பு பண்ணிட்டேன். லக்ஷ்மணா, நான் உனக்கு உதவி செய்யறேன். ஆனா ஒரு கண்டிஷன். சொல்லு ராமு, நீ என்ன கண்டிஷன் வச்சாலும் நான் ஏத்துக்கிறேன். இங்க பாரு லக்ஷ்மணா, இனிமே நீ கஷ்டப்பட்டு வேலை செய்யணும். சீக்கிரமா பணக்காரன் ஆவணும் அப்படின்னு மத்தவங்கள ஏமாத்தக்கூடாது.
ராமையா, உனக்கு துரோகம் பண்ணதுக்கு என்ன மன்னிச்சிடு. இதுக்கப்புறம் நீ சொன்ன மாதிரி நம்பிக்கையா கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு என் குடும்பத்தை காப்பாத்துறேன். அதிகமா ஆசைப்பட்டு அது பின்னாடி போக மாட்டேன். இது மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நயவஞ்சகம் எப்பவுமே நிக்காது. நம்ம செய்யற நம்பிக்கை துரோகம் நம்ம வாழ்க்கையில கெட்டதை தான் கொண்டு வந்து கொடுக்கும். நம்பிக்கை, உண்மை, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது, நட்போட அருமைய புரிஞ்சுக்கிறது தான் உண்மையான விஜயம்.